பாதாம் பருப்பு நல்லது. பாதாம் வந்து நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டக்கூடியது. இதை ஹெச்டிஎல்னுபாங்க. ஹெச்டிஎல் குறைவா இருக்கிறவங்களுக்கு தான் பல பேருக்கு வந்து அந்த இதயத்துல மாரடைப்பு வர்றதுக்கான சாத்தியங்கள் அதிகம். அப்போ அந்த ஹெச்டிஎல்ல கூட்டக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பொருட்கள் தான் இருக்கு. கிரீன் டீ நல்லது, அப்புறம் ஆயிஸ்டர் ஃபிஷ் நல்லது, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பு ஒரு ஏழு எட்டு பருப்பு வந்து நம்ம எடுக்கலாம், ஏழு எட்டு பருப்பு வரைக்கும் எடுக்கலாம். அதை என்ன செய்வாங்க அப்படின்னா தண்ணியில ஊற வச்சு முந்தின நாள் ஊற வச்சு மறுநாள் அந்த மேல் தோலை எடுத்துட்டு எடுப்பாங்க. ஏன்னா அந்த மேல் தோல்ல வந்து ஒரு ஒரு ஆன்டி நியூட்ரியன்ட் இருக்கு. அதனால அந்த பழக்கம் அது எளிதில் ஜீரணமாகணுங்கிறதுக்காக அதை எடுத்து அப்படி எடுப்பாங்க. பட் நாங்கள் பொதுவா சொல்றது என்னன்னா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மறந்துட்டீங்களா ஒரு ஏழு எட்டு பருப்பு சும்மா கூட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளுங்க அப்படிங்கிறோம். கண்டிப்பா பாதாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வால்நட்டு கண்டிப்பா அதுவும் வந்து ஒரு கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு பொருள் தான், இதயத்துக்கு நல்லதுதான். பட் அளவா எடுக்கணும். நீங்க சொன்னது முக்கியமானது, நிறைய அள்ளி போட்டு சாப்பிடக்கூடாது. இன்னொரு பக்கம் நிறைய எடுத்தோம்னா அதுல இருக்க புரோட்டீன்ல நமக்கு வந்து பியூரின்ஸ் கூடுச்சுன்னா மூட்டு வலி வர ஆரம்பிச்சிடும், கவுட்டு மாதிரி யூரிக் ஆசிட் கூடுறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். குறைவா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஏழு பருப்பு பாதாம் பருப்பு, ரெண்டு துண்டு வால்நட், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்ல வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ரொம்ப ரெய்சின்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுல உள்ள இனிப்பு, அதுல கான்சன்ட்ரேட்டட் ஸ்வீட்னஸ் வந்துடும். ஸோ அதனால அவங்க வந்து இந்த பாதாம் இது மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா ஒரு நல்ல உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இரும்பு சத்து நல்லா கூடணும்னு நினைக்கிறவங்க அத்தி காஞ்ச திராட்சை எல்லாம் நல்லா எடுத்துக்கொள்ளலாம், அது நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்கா இதை பய பழக்கி விட்டுறணும். ஆஹ் ஒரு சாயந்தர நேரத்துல தினம் வந்து ஒரு நாலு பாதாம் பருப்பு, ஒரு ரெண்டு அத்திப்பழம், ஒரு காஞ்ச திராட்சை ஒரு ஸ்பூன்ல எடுத்துக்கிறது, அப்படி ஒரு பழக்கம் இருந்ததுன்னா அது பல வகையில மருத்துவ குணமா இருக்கும்.